அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Jenifer Diana, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். போட்டு கொடுக்கிறது இந்த விஷயம் நிறைய பேருக்கு இருக்கும் லைஃப்ல. சோ போட்டு கொடுக்கறவங்களுக்கு அப்படி ஒரு அலாதியான இன்பம் அதுல இல்லையா? அவங்கள பத்தி சொல்லி கொடுக்கறது, இவங்கள பத்தி சொல்லி கொடுக்கறது. இதை வந்து தமிழ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கோள் மூட்டுதல். நார்மலா வந்து கொலைகள் லாங்குவேஜ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டணி சொல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த போட்டு கொடுத்தல், கோள் சொல்லுதல் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா என்றைக்கும் நிலைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நிலைக்காது. ஆரம்பத்துல சூப்பரா இருக்கும், அவங்களுக்கு நல்ல பேர் கூட கிடைக்கும். பட் போக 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 அவங்க பிரச்சனைக்குள்ள மாட்டிக்குவாங்க. ஏன் அப்படின்னா எப்போ ஒரு பொருளை கையாள தெரியலையோ, ஒரு விஷயத்த கையாள தெரியலையோ, அப்பதான் அவன் அடுத்தவங்க கிட்ட போட்டு கொடுக்க ஆரம்பிப்பான். அந்த பர்சன் வந்து எப்போ ஒரு ப்ராப்ளம ஹேண்டில் பண்ண தெரியலையோ அப்போதான் அந்த பர்சன் வந்துட்டு இன்னொருவரை பற்றி அல்லது ஹேண்டில் பண்ண முடியாத ஒருத்தரை பற்றி இன்னொருவரிடம் தவறாக சொல்லுவாங்க. இதுதான் அந்த போட்டு கொடுக்கறதுங்கிறது. சோ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுயநலத்திற்காக போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்ல மாற்றுறது நீங்க தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு அம்மா அவங்க குழந்தைய பத்தி அவங்களே வெளியில உள்ளவங்கள்ட்ட தவறாவே சொல்லிட்டே இருக்கிறாங்க கண்டினியூஸா. சோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னடா இந்த அம்மா வந்து பேசினாலே எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தைய பத்தி தப்பாதான் பேசுறாங்கிற எண்ணம் அந்த ஆப்போனன்ட்டுக்கு மனசுக்குள்ள வந்துடும். அப்புறமா இந்த அம்மா உண்மையிலேயே அந்த பையன் சொன்ன தவறுகளை கூட சொன்னா கூட அவங்களுக்கு சிப இவ இப்படிதான் சொல்லிட்டே இருப்பா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருவாங்க. இதே மாதிரிதான் உங்களோட ஆபீஸ்லயும் நீங்க ஒருத்தரை பத்தி கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க நல்லதே செஞ்சாலும் நீங்க போட்டு கொடுத்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஒன்ஸ் ஒருவேளை அவங்க கெட்டது பண்ணா கூட நீங்க போட்டு கொடுக்கும் பொழுது அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தோணும்னா, இவனுக்கு வேற வேலையே இல்லை, இல்ல இவளுக்கு வேற வேலையே இல்லை, இவங்க வந்து எப்பவுமே கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க, போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நினைச்சிருவாங்க. ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு தந்த பதவி உயர்வா இருக்கலாம், இல்லது எதுவாகவும் இருக்கலாம், அது குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை குறைய ஆரம்பிச்சிடும். சமூகத்துல நீங்க அது வரைக்கும் அந்த பர்சனா ரொம்ப நல்லவரு அப்படின்னு ஒரு பேர் வாங்கி வச்சிருப்பீங்க. பட் இந்த போட்டு கொடுக்கறது இருந்துச்சு அப்படின்னா யார்கிட்ட நீங்க போட்டு கொடுத்தீங்களோ அவங்க கிட்டதான் முதல்ல உங்களுக்கு மரியாதை போகும். ரெண்டாவது அந்த பர்சன் மூலமா அந்த அந்த ஆபீஸ் அல்லது அந்த கம்யூனிட்டி அல்லது அந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட உங்க மரியாதை போக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கலி கொஞ்ச நாள் நேற்று பெஞ்ச மழையில இன்று முளைச்ச காளான் மாதிரி அழகா ஃபிளரிஷ் ஆகும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழ ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களால ஒரு வேலையை பர்ஃபெக்டா செய்ய முடியல, கரெக்டா செய்ய முடியல. அதனாலதான் நீங்க போட்டு குடிக்கிங்கிற விஷயம் உங்களையும் அறியாது மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிடும். சோ உங்களோட ஒர்க்கை செஞ்சுட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு கரெக்டா நீங்க இருந்தீங்க அப்படின்னாலே உங்களை தேடி ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் வரும். ஆனா அதை விட்டுட்டு அடுத்தவங்களை போட்டு கொடுத்து அவங்களோட சேலரிய குறைக்கலாம், இன்க்ரிமெண்ட்டை குறைக்கலாம், ப்ரொமோஷன்ஸை குறைக்கலாம்னு நினைக்கிறவங்க உங்களையும் அறியாம அந்த இதுக்குள்ள நீங்க தான் மாட்டிப்பீங்க. சோ ஒரு தவளை கதை சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல. ஒரு டப்பாக்குள்ள நிறைய தவளைகள் இருந்துச்சாம். அந்த தவளைக்கு ஈஸியா கிளைம் பண்ணி மேல வர முடியும். ஆனால் இந்த ஒரு தவளை மேல வரும்போது இன்னொரு தவளை அதை காலை புடிச்சு இழுத்துரும். சோ காலை புடிச்சு இழுக்கும் போது மேல போன தவளை மறுபடியும் கீழே வந்துவிடும். இந்த காலை கீழே பிடிச்சு இழுத்த தவளை மறுபடியும் அந்த டப்பால இருந்து வெளியில போறதுக்கு முயற்சி பண்ணி ஏறும். அப்போ இந்த கீழே விழுந்த தவளை மறுபடியும் அந்த ஏறின தவளையோட காலை பிடிச்சு இழுத்து விட்டுரும். மாறி மாறி இதேதான் நடக்கும். ஆனா அதுங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, அந்த டப்பா அல்லது ஜாரோட வாய்ங்கிறது பெருசு. இந்த பக்கமா ஒரு தவளை ஏறினாலும் இந்த பக்கமாவும் இன்னொரு தவளை ஏறி போய் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற விஷயம் அதுக்கு தெரியல. அதுதான் இன்னைக்கும் பல பேரோட ஆபீஸ்ல நடக்கக்கூடிய விஷயம். ஒருத்தர் ஒருத்தரை பத்தி போட்டு கொடுக்கும் பொழுது அல்லது தவறான கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்கள் அவர்களுடைய மரியாதையை இழந்து அவங்களுடைய ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்ஸை கட் பண்ணி அவங்க அதே இடத்துல ஸ்டாக்னேஷனா இருப்பாங்க. அதுவே நீங்க வந்து பர்ஃபெக்டா உங்களோட வேலை செஞ்சுட்டு அந்த எந்த நிறுவனத்திற்காக வேலை செய்றீங்களோ அல்லது எந்த ஒரு அமைப்பிற்காக வேலை செய்றீங்களோ அந்த வேலையை செவ்வனே செய்தீங்க அப்படின்னா நீங்களும் முன்னேறி போகலாம். இந்த ஆப்போசிட்ல ஒருத்தங்க ஏற்கனவே நல்லா செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்களும் முன்னேறி போகலாம். அதை விட்டுட்டு ஐயோ அவன் முன்னாடி போறான், அவன் முன்னாடி போறான், நான் முன்னாடி போகலையேன்னு சொல்லி இவங்க காலை புல் பண்ணிட்டே இருக்கிறோம்னா நீங்க தான் அந்த டப்பாக்குள்ள விழுந்து ஸ்டாக்னண்டா இருக்க போறீங்க. சோ முடிந்த மட்டும் இயற்கையோட இணைந்து வாழுங்கள். மனதை அமைதியா வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ளது எப்போ உங்களுக்கு கிடைக்காம போகாது. நீங்க இன்னொருத்தர் கூட போட்டு கொடுக்கும்போது ஒருவேளை உங்களுக்கு அந்த நேரத்துல மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், ஆறுதலா இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவனை எப்படி போட்டு கொடுக்கிறது, அவளை எப்படி போட்டு கொடுக்கறதுங்கிற காரணத்தை தான் தேடிட்டு இருப்பீங்களே தவிர்த்து, அல்லது அந்த சுச்சுவேஷன் தான் பார்த்துட்டு இருப்பீங்களே தவிர்த்து உங்களுடைய ஒர்க்ல இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு குறைஞ்சிடும். ஸோ ஒர்க் கான்சன்ட்ரேஷன் குறைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி மேனேஜ்மெண்ட் உங்க தலையில கொட்ட ஆரம்பிச்சிடும். இதனால உங்களோட வேலையை கூட இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவிற்கு உங்களுடைய பர்ஃபெக்ட் ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டா காமிங்க. அடுத்தவங்களை போட்டு கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. சோ உங்களால அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கான ஒரு சில வழிமுறைகள். ஃபர்ஸ்ட், நாள் முழுவதும் நீங்க போட்டு கொடுக்குற வேலையில இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறத பார்க்கலாம். காலையில எழுந்த உடனே கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. கடவுளே, இந்த நாள் எனக்கு இனிய நாளாக இருக்கணும், நான் என்னோட வேலைகளை செவ்வனே செய்யணும், என்னோட வேலையில யாரும் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ப்ரேயர் பண்ணி மனசை பாசிட்டிவா வச்சுக்கோங்க. அடுத்தது யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த யோகா அண்ட் மெடிடேஷன்ஸ் பண்ணும்போது உங்களோட பாடி ஃபிட் ஆகும், உங்களோட மைண்ட் ஃபிட் ஆகும். உங்களோட மைண்ட் ஃபிட் ஆகும்போது ஸ்ட்ரெஸ் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய வேலையில நீங்க கவனமா இருக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க இப்ப கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி அடுத்தது என்ன ஆகும், நீங்க ஆபீஸ்க்குள்ள உங்களோட வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சு கரெக்டா போயிடுவீங்க. ஆபீஸ்க்குள்ள போயாச்சு, போனோடனே போகும்போதே மைண்டை ரெஃப்ரெஷ்டா வச்சுட்டு போங்க. இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்க போகுது, இன்னைக்கு என்னோட வேலைகள் எல்லாம் நான் செவ்வனே செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போயிடுங்க. பெட்டர் ஆப்ஷன் எப்பவுமே ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா உங்களுடைய நாளுடைய முதல் ஒரு மணி நேரம் தான் உங்களோட நாளையே நிர்ணயிக்க போகுது. சோ காலையில எழும்பி இன்னைக்கு என்னெல்லாம் வேலை செய்யணுங்கிறத நோட் பண்ணி வச்சிடுங்க. அந்த ஒர்க்கை உங்க ஆபீஸ்ல போனோம்னு எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு அதுல வரக்கூடிய தடைகளை நீங்க லெகுவாக ஹேண்டில் பண்ணுங்க. சோ ஹேண்டில் பண்ணும்போது அவங்க இன்னொருத்தர் உங்களை பத்தி போட்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னா கூட don't worry about it. நீங்க உங்களோட வேலையை கரெக்டா செய்யுங்க. சோ உங்க வேலையை நீங்க கரெக்டா செய்யும் பொழுது அந்த ஒர்க் வந்து உங்களுடைய ஒர்க் நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கீங்களோ அந்த ஒர்க் உங்களால நடந்ததுங்கிறது அந்த நிறுவனத்தின் மேலாளருக்கு கண்டிப்பா தெரியும். ஓகே, சோ நீங்க உங்களை பத்தி அடுத்தவங்க போட்டு கொடுக்காமலே இதுல இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்களும் மற்றவர்களை போட்டு கொடுக்காமல் உங்க வேலையை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு மேனேஜ்மெண்ட்ல நல்ல பேர் கிடைக்கும். அமைப்புகள்ல நீங்க முன்னேறி செல்வீங்க. இதுதான் ஒரு சிம்பிளான டெக்னிக். ரெண்டாவது, போட்டு கொடுக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா முதல்ல மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த விஷயத்த இப்ப நான் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லணுமா அல்லது அமைப்பு கிட்ட சொல்லணுமா? ஆமாம், சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கக்கூடிய விஷயமாக இருந்தால் உடனே சொல்லுங்க. தவறுகள் செய்யறத, தவறு செய்யல அந்த பர்சன் கரெக்டா தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்த அவங்க கிட்ட கொண்டு போகாம ஹேண்டில் பண்ணி பழகுங்க. ஆரம்பத்துல சிரமமா இருந்தால் கூட போக போக இது லகுவாகவும் ஈஸியாகவும் இருக்கும். உங்களால மேனேஜ்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சோ இவ்வாறு இருக்கும் பொழுதே உங்களுக்கு மேல நல்ல அபிப்பிராயம் உங்களுடைய அமைப்பிற்கு அல்லது உங்களுடைய நிறுவன தலைவருக்கு ஏற்பட்டுவிடும். அது உங்களோட promotion, increment, whatever it may be, அது அப்ளிகபிள் ஆயிடும். சோ இந்த போட்டு கொடுக்கறவங்க எல்லாருமே ஒரு வகையான நோயாளிகள். தன்னால் எதுவும் செய்ய இயலாதவர்கள் மட்டுமே மற்றவர்களை பற்றி நல்லது செய்தால் கூட தவறாக போர்ட்ரேட் பண்ணி சொல்லிக் கொடுப்பாங்க, போட்டு கொடுப்பாங்க. சோ இன்னைக்கு நீங்க ஒரு டெசிஷன் எடுங்க. இது வரைக்கும் நீங்க போட்டு கொடுக்கறவங்களா இருந்தீங்கன்னா அதை மாற்றிடுங்க. இல்ல உங்களை பத்தி யாராவது இது வரைக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, உங்களுக்கான ரிவார்ட் எங்கேயோ ஒரு இடத்துல பெருசா காத்துட்டு இருக்குது. So don't worry, go forward and do your best. Thank you.